வணக்கம். நீ யார் உன்னை தேடு, உண்மைகள் புரியும். திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணி சுவாமி திருக்கோவிலில் ஆவணி திருவிழா தேரோட்டத்தை காண்போம் வாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் இருக்கையில் வினை இல்லை, மயில் இருக்கையில் பயம் இல்லை. என் அப்பன் Murugan இருக்கையில் எனக்கு ஏன் கவலை? என் அப்பன் என்னை வழி நடத்துகிறார், அவர் பார்த்து கொள்வார். நான் Murugan ஐ நம்பி நான் இருக்கேன். Murugan அருள் இருக்கும் போது எதற்கு பயம்? எல்லோருக்கும் முருகனியின் அருள் கிடைக்கட்டும். இதை போன்ற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நீ யார் உன்னை தேடு உண்மைகள் புரியும் யூடியூப் நிகழ்ச்சியில் கண்டு மகிழ்வோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.